ஓ ஓ நீங்கள் பெங்களூருங்களா? Okay okay. Doing own business. Oh super super. ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப சந்தோஷங்க சந்தோஷங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதில் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக சிறப்பாக வரக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. மனோஜ் விலாக்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. வெற்றிவேல் முருகா. ஆமாங்க, இன்னைக்கு திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேகம். உங்கள் சொந்த ஊரே வந்து பெங்களூர் தானுங்களா? நன்றி நன்றி. நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். எங்கள் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்கள் சொந்த ஊரே வந்து பெங்களூருங்களா? ஆமாங்க. ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுவீங்க. நான் எல்லா ஷார்ட்ஸும் நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்கள் நேம் பார்ப்பேன், மனோஜ் விலாக்ஸ்னு இருக்கும். தம்பி ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்கப்பா. தம்பியா அண்ணனா தெரியல, ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. எங்களை மாதிரி பிகைனர்ஸ்க்கு வந்து. ஓ அப்பாவின்னு ஒரு வீடு. Okay okay. உங்கள் ஃபேமிலி மேரேஜ் ஆயிடுச்சுங்களா? அதாவது வந்து என்ன தெரியுங்களா, நம்ம வந்து பிகைனர்ஸ் தான். நம்மளுக்கு வந்து உங்கள் சப்போர்ட்டெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ஒரு பூஸ்டர் மாதிரி இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்களும் கொஞ்சம் வளர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி தம்பி. வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி. ஓ ஓகே ஓகே. பிஸ்னஸில் பெங்களூர் செட்டில் ஆகிட்டிங்களா? Okay okay. நான் ஒரே ஒரு டைம் தான் பெங்களூர் வந்திருக்கேன். எதுக்கு தெரியுங்களா, நான் வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன் இல்லை, துணி வியாபாரம். அதனால் அங்கே துணி எடுத்தால் கம்மியாக ரேட்டு அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு வந்தேன். ஆனால் எனக்கு வந்து செட் ஆகலை. வந்துட்டு ஓ அப்படிங்களா, சாரி சாரி. ம் சாரிங்க, அதை நினச்சி வருத்தப்படாதீங்க சரிங்களா? ஆ வருத்தப்படாதீங்க. அப்புறம் வந்து இங்கேருந்து ட்ரெயினில் வந்து அப்புறம் அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் ஆட்டோ பிடிச்சிட்டு மறுபடியும் கோயம்புத்தூர் வந்து அதுக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா காசு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு மேலே செலவாகுது. அதனால் பெங்களூர் வந்து இப்போ ட்ரெஸ் எடுக்கிறது இல்லைங்க.
ஓ! அப்படிங்களா? Okay, okay. அ சேலையெல்லாம் வந்து என்ன பிரைஸ்லேருந்து சேல் பண்றீங்க? நான் வந்து இப்ப YouTubeல நெறைய பேர் வந்து சேலை சேல்ஸ் போடுறாங்க இல்லைங்களா? அந்த மாரி போடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டுருக்கேன். ம். ஆனா வந்து என்ன நம்ம அமௌண்ட்டு உள்ள போட்டு எடுக்கணும் இல்லைங்களா? போட்டா தானே நம்மளுக்கு சாரீஸ் எல்லாம் வரும். அதுக்கு தான் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டுருக்கேன். போகுமா? போகாதா? அப்படின்ட்டு. ஓ! சூப்பர், சூப்பர். பரவாயில்லைங்க. பரவால்ல, பரவால்ல. நகைக்கடைய பார்த்துட்டே வந்து நீங்க ச ஆன்லைன்ல சேலை, சுடிதாரு சேல்ஸ் பண்றீங்க. சூப்பர். ஓ! முன்னூத்தம்பது முதல். சரிங்க. நீங்க வந்து உங்க சேனல்ல போட்டிருக்கீங்களா? இந்த சேலை இதெல்லாம் நான் போய் பார்க்குறேன். எனக்குமே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாரி எடுத்து போடலாமான்னு பார்த்துட்ருக்கேங்க. உங்க ஷார்ட்ஸ்ல இருக்குங்களா? ஓகே. நான் வந்து லைவ கட் பண்ணுனதையுமே போய் உங்க ஷார்ட்ஸ பார்க்குறேன். நான் பார்த்துட்டு ம் சொல்றேன் என்னன்ட்டு. சரிங்களா? ஆ. எனக்குமே வந்து ஐடியா இருக்கு. YouTubeல போடுற ஐடியா இருக்கு. ம் டாப்ஸ் போட்டாக்கா வந்து சின்ன சின்ன பிள்ளைங்க தானே, அவ்வளவா வந்து டாப்ஸு சேல் ஆக மாட்டேங்குது. அதனால சாரீஸ் போடுறேன்ப்பா. நான் பார்த்துட்டு சொல்றேங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். ஓகேங்களா? Thank you, thank you. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப் பண்றீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Hi, hello. Welcome to Sangavi's டைரிங்க. எங்க சேனல்.